Hi friends, welcome to crazzy thamizhachi. நம்ம crazzy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செமையான ஆசமான அதிரடியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்காக உங்கள் அபிமான வருண் ஜோதி டெக்ஸ்ல இருந்து தான் வந்துக்கிட்டே இருக்குது. வருண் ஜோதி டெக்ஸ் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே வந்து பட்டு சாரி மட்டும்தான் ஞாபகம் வரும். நிறைய பேர் வந்து கேட்டது என்ன அப்படின்னா, வருண் ஜோதியில் இன்னும் எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ்லாம் போடுங்க, நாங்கள் வாங்க ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணனால இந்த தீபாவளிக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸாக அள்ளிட்டு வந்திருக்காங்க. இப்போ இங்கே பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஷால்லேருந்து ஏ டு ஜெட் எல்லா ஐட்டம்ஸுமே கொண்டு வந்திருக்காங்க. அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான பட்டு கலெக்ஷனும் இதில் வந்து இருக்குது. அப்படியே லைட்டாக உங்களுக்காக கொடுத்துருக்கோம். Because வருண்ஜோதினாலே பட்டுன்ற மாதிரி பிராண்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து பட்டை காமிக்காமல் இருந்தால் நல்லா இருக்காதுன்றதுனால அதையுமே நம்ம வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆன்லைனில் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு சின்ன சின்ன வருத்தத்தை சொன்னீங்க. ஸோ உங்களுக்காகவே வருண் ஜோதி ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு சேனலும் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் இதில் சொல்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நீங்கள் பார்த்த ஷாலோட ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் தான். இந்த மாதிரி அதிரடியாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Welcome friends, Varun Jothi Tex online, இது உங்கள் சேனல். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் பக்கத்தில் கீழவாசல்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா யமகா ஷோரூம் ஒன்று இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆனந்தா மெட்டல் பாத்திர கடை இருக்கும். இந்த யமகா ஷோரூமுக்கும் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கும் சென்றால் தான் நம்ம கடை varun jyothi tex இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். இதுக்குன்னே varun jyothi tex online அப்படின்னு சொல்லி youtube channel ஆரம்பிச்சிருக்கோம். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். இந்த சேனலில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது பெண்களுக்கு உண்டான அனைத்து ஆடைகளும், அனைத்து ஆடைகள்னா உள்ளாடைகள்லேருந்து அனைத்து ஆடைகளுமே இந்த வீடியோவில் வந்து கலெக்ஷன்ஸ் நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆஃபர் ரேட்டில் போடுவோம். எல்லாமே வந்து ஆஃபர் ரேட்டில் போட்டுக்கிட்டே இருப்போம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாலெல்லாம் ஒரு முப்பது ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் போட்டுக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி லெக்கின்ஸ்லாம் ஐம்பது ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் போட்டுருவோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸு இந்த வீடியோலேயே உங்களுக்கு நான் ஓரலாக காமிக்கிறேன். என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன மாதிரி ஆஃபர் ரேட்லாம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றத நான் காமிக்கிறேன். இந்த சேனலோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அதை கிளிக் பண்ணி அதில் வர வீடியோஸை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வருது. இப்போ நம்மகிட்ட வந்திருக்க கலெக்ஷன்ஸை ஓரலாக அந்த சேனலில் வந்து நாங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு போட போகிறோம் அப்படின்றத ஓரலாக ஒரு சாம்பிளாக உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களாக்கா, இதெல்லாம் சால் ஐட்டம் சூப்பராக இருக்கும், செம்ம கலெக்ஷன்ஸு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் போட்டிருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அக்கா அவங்க சொன்னால் அசந்தே போயிடுவீங்க. வெறும் முப்பது ரூபா, சூப்பராக இருக்கும். ஒரு சால் வந்து வெறும் முப்பது ரூபா. இல்லை கலர் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க பார்த்தீங்களா. ஒவ்வொரு கலராக எடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா. இது பூரா வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. ஒயிட்டு, உங்களுக்கு வந்து காஃபி கலரு, தக்காளி கலரு, அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு எல்லாமே. இந்த பச்சை கலரு, உங்களுக்கு ரோஸ் கலரு, அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. இந்த பாருங்கள் grey colour, super super colour, super super designs. ஒவ்வொரு சாலுமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வெறும் முப்பது ரூபா. இது வந்து ஆஃபர் ரேட்டு. என்ன ரேட்டு? Offer rate. உங்களுக்கு வர வர போயிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுத்துக்கங்க. அண்ணே அப்புறம் வீடியோ போட்டீங்க சால் என்னென்னு அதுக்குள்ளே வித்துருச்சுன்றாங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. சரியாக்கா? எங்களுக்கு வரும் ரெகுலராக வர்ற ஐட்டம் தான், உங்களுக்கு ரெகுலராகவே கொடுப்போம். இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வர வர போயிடும். டக்கு டக்குன்னு எந்த அளவுக்கு மேக்ஸிமம் ஆன்லைனில் எடுக்கணுமோ எடுத்துக்கங்க. இந்த பாருங்கள், இதுக்குன்னே உங்களுக்கு வந்து varun jyothi tex Madurai அப்படின்னு சொல்லி youtube channel ஆரம்பிச்சிருக்கோம். அதே போல் varun jyothi tex online அப்படின்னு சொல்லி இன்னொரு youtube channel ஆரம்பிச்சிருக்கோம். அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சால் பூரா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பீஸ் மட்டும் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன், உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட முடியாது, உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இதிலே வந்து விலை கூடுனதும் இருக்குது. எப்படி விலை வந்து அதிகமானதும் இருக்குது. சரியாக்கா? ஓகே. இது வந்து ஆஃபர் ரேட்டில் நம்ம போட்டிருக்கோம். இந்த சால் வந்து வெறும் முப்பது ரூபா. எவ்வளவு? வெறும் முப்பது ரூபா. பார்த்தீங்களா? ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அக்கா அவங்க பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்கள, அதுக்காக தான். சரிங்களாக்கா? இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் முப்பது ரூபாய்க்கு சாலு. செம்மையாக இருக்கா? இந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காத விலையில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் varun jyothi tex online சொல்லி youtube சேனலில் அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். சரிங்களாக்கா? இப்போ நீங்கள் அடுத்து இந்த பார்க்குறது வந்து லெக்கின்ஸு. இது வந்து லெக்கின்ஸ் ஐட்டம் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எல்லா கலர்லேயுமே லெக்கின்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், பிளாக்கு, ஒயிட்டு, உங்களுக்கு எல்லா கலர்லேயுமே இருக்குது. இந்த பார்த்தீங்களா ப்ளூ, சிந்தாமணி கலரு, உங்களுக்கு டார்க் ப்ளூ, உங்களுக்கு எல்லோ, இந்த மாதிரி க்ரீனு, எல்லா கலர்லேயுமே இருக்குது. இது பால் ரோஸு, செம்ம கலரு, செம்ம டிசைன்ஸு. இது வயலட் கலரு, உங்களுக்கு எல்லா கலர்லேயுமே இருக்குது. நீங்கள் பார்த்து நிதானமாக உங்களுக்கு எந்த டாப்ஸுக்கு உங்களுக்கு மேட்சாக வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கிற வேண்டியதான். அந்த இருக்குது பார்த்தீங்களா சாண்டல் கலர். இதோட ரேட்டை காட்டிங்கன்னா நீங்கள் அசந்து போயிடுவீங்க. இதோட ரேட்டு வெறும் ஐம்பது ரூபா தான். சூப்பராக இருக்கும், செம்ம கலெக்ஷன்ஸு. நம்மகிட்ட வர்ற ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இது ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதே மாதிரி இதை விட விலை கூடின ஐட்டமும் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கிறலாம். விலை கூடின ஐட்டம் அப்படின்னா வெளி மார்க்கெட்டில் அதிகமாக இருக்கும், நம்மகிட்ட கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு. இதில் மட்டும் ஒரு பீஸை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். லெக்கின்ஸு இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே இதே ரேட்டு தான். எக்ஸ்எல் வேணால் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம், டபுள் எக்ஸ்எல் வேணால் டபுள் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு, செம்ம டிசைன்ஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலரு, ஏகப்பட்ட டிசைன்ஸு. இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கலர் வாரியாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லா கலரும் இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்களேன், எல்லா கலருமே இருக்கா பார்த்தீங்களா? எந்த கலர் வேணாலும் நீங்கள் பார்த்து நீங்கள் எடுத்துக்கிறலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் அடுத்தடுத்து வேறு வேறு கலெக்ஷன்ஸும் காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். சூப்பராக இருந்திருக்கும் உங்களுக்கு வந்து. இதுக்குன்னே தான் அந்த சேனல் varun jyothi tex online சொல்லி இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. இப்போ அடுத்த கலெக்ஷனை காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் வந்து சின்ன குழந்தைகளுக்கு உண்டான ஜட்டி, சரியா? ஓகே, செம்மையாக இருக்கும். இதோட ரேட் என்ன நினைக்கிறீங்க? அசந்து போவீங்க அக்காவுங்க. அந்த அளவுக்கு தான் ரேட்டு நம்ம கொடுத்து குறைச்சி கொடுக்குறோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா, வெறும் ரெண்டு ரூபா. இது தையக்கூலி கூட கிடையாது. வெறும் ரெண்டு ரூபாய்க்கு இந்த ஜட்டியெல்லாம் கொடுக்குறோம். சூப்பராக இருக்கும். ஒன்லி ஆன்லைனில் மட்டும்தான் இது பர்ச்சேஸ் பண்ண முடியும், நேரடி விற்பனை கிடையாது. இந்த சேனலே வந்து varun jyothi tex online அப்படின்ற சேனல் தான் இது பேர், சரிங்களா? அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோவாக போட்டுக்கிட்டு இருப்போம். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு தனித்தனியாக இப்போ வந்து உங்களுக்கு காமனாக எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக இப்போ லெகின்ஸ்னால் லெகின்ஸ்க்கு ஒரு வீடியோ, உங்களுக்கு ஜட்டினா ஜட்டிக்கு ஒரு வீடியோ, இந்த மாதிரி வந்து இன்ஸ்கர்ட்டுக்கு ஒரு வீடியோ, நைட்டிக்கு ஒரு வீடியோ, டாப்ஸுக்கு ஒரு வீடியோ, பட்டு சேலைக்கு, பூனஞ்சேலைக்கு, கடை எல்லாமே தனித்தனியாக தனித்தனியாக வீடியோ வந்துடும். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், இது வந்து லேடிஸ்க்கு உண்டான இன்னர்ஸ் தான். சூப்பராக இருக்கும், செம்ம கலெக்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் மாடலு சூப்பராக இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் இருக்குது, இதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து செம்மையாக இருக்கும். அது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஐட்டம்ஸ். இது வந்து எஸ்கேசி அப்படின்னு சொல்லி இது ஒரு பிராண்டு, நல்லாயிருக்கும். இது எடுத்தவங்க ரெகுலராக இதுதான் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஐட்டம்ஸ் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸு, பிரிண்டிங் மாடலு நல்லா இருக்கும், டிசைன்ஸ் அருமையாக இருக்கும். உங்களுக்கு எலாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நாள் பட உழைக்கிற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து varun jyothi tex ஆன்லைன்ற சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அதில் உள்ள கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம், சரிங்களாக்கா? ஓகே, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். பிரேசில் சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து பனியன் கிளாத்தில் உள்ளது, சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழுத்தம் இருக்காது, நல்லா நீட்டாக இருக்கும். எலாஸ்டிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து வந்து வேறு எந்த இதுவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ண மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு இதே பிராண்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, நம்மள்ட்ட தான் அதிகமாக வந்து எடுப்பீங்க. இதோட ரேட்டு வந்து ரொம்ப கம்மி தான். நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன், எல்லா வார்த்தையும் சொல்லிடுறேன். இதில் நிறைய நம்ம ரேட் சொல்லி எல்லாமே காமிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து வீடியோ காமிக்க முடியல. அதனால தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் செப்பரேட் செப்பரேட்டாக காமிக்கிறேன், அதே நீங்கள் பார்த்துக்குங்க. இதெல்லாம் இன்னர் வேறு, இதோட கலர்ஸு சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கா? இங்கே பார்த்தீங்களா, இதுதான் இதுதான் நம்ம கலெக்ஷன்ஸே, இதுதான் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பிரேசில் ஐட்டம். இதில் நிறைய கலர்ஸ், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும், நிறையா இருக்கும். கொக்கி மாடலு எல்லா மாடலுமே இருக்குது. எலாஸ்டிக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நம்ம பொருள் எடுக்கிற பெரிய விஷயம் கிடையாது. நம்ம அதிகமாக ரேட்டு கொடுத்து எங்கேயுமே நீங்கள் வாங்கிடக்கூடாது. ஏன்ட்ட வாங்கினாலும் சரி, நீங்கள் அதிகமாக ரேட்டு கொடுத்து வாங்கணும்னா நாலு பேர்கிட்ட கேளுங்க. கேட்டு நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும் நம்ம கடையில் வந்து வாங்குங்க. நாலு கடையில் விசாரிங்கன்னு தான் நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம். நாலு இடத்துல விசாரிச்சுட்டு இது என்ன ரேட்டு, வெளியில் என்ன ரேட்டு, வெளியில் என்ன மார்க்கெட்டில் என்ன ரேட்டு கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் கேட்டு பொறுமையாக நிதானமாக வாங்கன்னு தான் அக்கா உங்களுக்கு நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம். சூப்பராக இருக்கா இதோட கலெக்ஷன்ஸு? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டம் சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். எஸ்கேசி சரியாக சூப்பராக கலெக்ஷன்ஸு நல்லா அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து இங்கே பார்த்தீங்களா நல்ல பிளேனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக இருக்குது. எண்பது, தொண்ணூறு, எண்பத்தஞ்சு இப்படி எல்லா சைஸ்லையும் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா இது நல்லா இருக்கும். எலாஸ்டிக் மாடலு சூப்பராக இருக்கும். இது நல்ல கம்பெனி ஐட்டம், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து ஆன்லைனில் தாராளமாக எடுத்துக்கலாம். ஆன்லைனில் தான் இது பூரா நாங்கள் வந்து சேல்ஸில் கொடுக்குறோம். varun jyothi tex online அப்படி தான் வச்சுக்கணும். இதை ஆன்லைனுக்குள்ளே உள்ள பர்ச்சேஸ் பண்ணுறது சரிங்களா? இதெல்லாம் வெறும் ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் ரெண்டு ரூபா குழந்தைங்க சட்டி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களாக்கா? ஆன்லைனில் புக் பண்ணிடுங்க. சரியா? பட்டியாலா பார்த்தீங்கன்னா அதை விட பிரமாதமாக இருக்கும். இதை நீங்கள் பாருங்கள். துணி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சூப்பர் கிளாத்து. இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கா? இங்கே பாருங்கள், துணியெல்லாம் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல எலாஸ்டிக்லாம் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு துணி வந்து அவ்வளோ தூரம் சாஃப்டான ஐட்டம், நல்ல நல்ல குவாலிட்டி எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன்ஸையும் பார்ப்போம், அதையும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இதெல்லாம் பெட்ஷீட் ரகம் சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு, எக்கச்சக்கமான மாடலு, ஏகப்பட்ட டிசைன்ஸு செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ தூரத்துக்கு பிரமாதமாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் சோலாப்பூர் பெட்ஷீட்டு. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெத்தை விரிப்பு. இது பார்த்தீங்கன்னா கலர் ஜோடிஸ் பெட்ஷீட்டு. இது வந்து கல்யாண பெட்ஷீட்டு. இது வந்து உங்களுக்கு மயிரி சோலாப்பூர் பெட்ஷீட்டு. இது பார்த்தீங்கன்னா மெத்தை விரிப்பு. உங்களுக்கு நிறையா இருக்குது, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸு, ஏகப்பட்ட கலர்ஸ்லாம் இருக்குது. அதை நீங்கள் பாருங்கள். ஒவ்வொன்றா உங்களுக்கு அது ரேட் வாரியாக கூட எடுத்து வச்சு காமிக்கிங்க. பார்த்தீங்களா செம்மையாக இருக்கா? இதெல்லாம் வந்து வெறும் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஜோடி. ரெண்டு பெட்ஷீட்டு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. சூப்பராக இருக்கும். சூப்பர் கலர், சூப்பர் டிசைன்ஸு, செம்மையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இதெல்லாம் நூற்றம்பது ரூபா ஜோடி வந்து நூற்றம்பது ரூபா. இது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரெண்டு பெட்ஷீட் இருக்கும், நூற்றி ஐம்பது ரூபா தான். சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸ். இதோட ரேட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. வர வர வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். varun jyothi tex online இந்த சேனல் இருக்குது, varun jyothi tex Madurai ன்ற சேனல் இருக்குது. இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இரநூறுவா ஜோடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ். அதாவது இது மெத்த விரிப்பு. இது என்னது? மெத்த விரிப்பு, மெத்த உரை, அதாவது ஜிப்பு உரை. இது வந்து மெத்த உரை சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மெத்த விரிப்பு. இது வந்து மெத்தை விரிப்பு செம்மையாக இருக்கும். சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்க்ரீனு, ஸ்க்ரீனு நல்லா அருமையாக இருக்கும். விண்டோ ஸ்க்ரீனு எல்லாமே இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த பார்த்தீங்களா செம்ம கலெக்ஷன், செம்ம டிசைன்ஸு எல்லாமே இருக்குது. இந்த பார்த்தீங்களா ஏகப்பட்ட கலர், ஏகப்பட்ட டிசைன்ஸு.
எல்லாமே ரேட் வாரி உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக விரித்து கூட காமிச்சிருவேன். அந்த varun jyothi tex online சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Super super colour, super super designs. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோலாப்பூர் பெட்ஷீட் இருக்குது. சோலாப்பூர் பெட்ஷீட் செம்மையாக இருக்கா? இந்த பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். சோலாப்பூர் பெட்ஷீட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலரு, பிரமாதமான டிசைன்ஸு. இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன்ஸையும் காட்டுவோம், பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து கோவிந்தராஜ் பெட்ஷீட்டு. இது இரநூத்தம்பது ரூபா, சூப்பராக இருக்கும். இது டபுள் பிரெத்தும் இருக்கும். நல்லா சோட்டாப்பி படம், நிறையா படங்கள் இருக்கும், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக வேணாலும் சிம்பிளாக எடுத்துக்கலாம். அந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன்ஸ் ஒவ்வொரு கலரில் இருக்குது. ஏகப்பட்ட கலர், ஏகப்பட்ட டிசைன்ஸ். இதெல்லாம் சூப்பராக இருக்கும். பட்டுச்சேலை இதெல்லாம் வந்து பிரமாதமான கலெக்ஷன்ஸு, சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான கலரு, ஏகப்பட்ட டிசைன்ஸு. இதெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். அக்கா உங்களுக்காகவே அழகழகான பட்டுச்சேலை, செம்ம கலெக்ஷன்ஸு. இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அதாவது ஐநூறுரூவாய்க்கிலேருந்து நாங்கள் பட்டுச்சேலை கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்காக்கா? அவ்வளோ தூரம் பிரமாதமான கலெக்ஷன்ஸு. ஒவ்வொன்றும் உங்களுக்கு ரேட்டெல்லாம் கம்மி தான். எல்லாமே வந்து இப்போ மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குற பட்டுச்சேலை வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் பன்னெண்டாயிரரூவா. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குற பட்டுச்சேலை பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் ஏழாயிரரூவா. இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். எங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் நாங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவில் போட்டுகிட்டே இருப்போம். அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் வெளி மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு கேரண்டியாக இருக்கும். ஓகே, இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து சானா சில்க்ஸுக்காக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் வர வர உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட டிசைன்ஸு எல்லாமே அக்கா உங்களுக்காக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆன்லைன் மாடலு ரொம்ப சூப்பராக சிறப்பாக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு. இதோட ரேட்லாம் ரொம்ப கம்மி. உங்களுக்கு தனித்தனியாகவே உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக ஒவ்வொரு சேலையோட ரேட்டையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். உங்களுக்கு வந்து சாம்பிளுக்காக காமிக்கிறேன். அதாவது இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பிரமாதமாக இருக்கா? இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு. துணி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்திருக்கு. இந்த தீபாவளிக்காகவே அக்கா உங்களுக்கு நிறையா வந்திருக்கு. இந்த பாருங்கள், இதெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பிரமாதமாக இருக்கா? சூப்பராக இருக்கா? ஜொலிக்குதாக்கா? செம்ம கலெக்ஷன்ஸுக்கா. இதெல்லாம் விட்டுறே விட்டுறாதீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கும். Super collection, super designs. இந்த அக்கா கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் அந்த சேலையோட மாடல். செம்மையாக இருக்கும், கிராண்டாக இருக்கும், லுக்காக இருக்கும். அக்கா அவங்க கட்டினீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு பிரமாதமாக இருக்கும். Super collection, super designs. சும்மா சாம்பிளுக்கு தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஒவ்வொன்றா நான் வந்து தனித்தனியாகவே நான் எடுத்து நான் உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக வந்து ரேட் சொல்லி காமிச்சிடுறேன். ஒரு சாம்பிளுக்கு தான் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸுக்கா. இதையெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ தூரத்துக்கு பிரமாதமாக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் ஒவ்வொரு கலெக்ஷனாக உங்களுக்கு வந்து ரேட் சொல்லி அது பூரா எடுத்து வச்சு காமிக்கிறேன். அந்தளவுக்கு பிரமாதமான கலெக்ஷன்ஸு. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க, சரிங்களாக்கா? நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். பூனம் சாரீஸு, அது போக பார்த்தீங்கன்னா சானா சில்க்ஸு, காட்டன் சேலை எல்லாமே உங்களுக்கு சீப் ரேட்டில் தான் வரும். Varun Jothi Tex online சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, தேங்க்யூக்கா. இப்போ நம்மகிட்ட அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும் சொல்லி நம்புறேன். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக சிறப்பான ஒரு கலெக்ஷனாக உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். இதுக்குன்னே varun jyothi tex online அப்படின்னு சொல்லி youtube channel ஆரம்பிச்சிருக்கோம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். இந்த சேனல் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் சொல்லி கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும், அதாவது உள்ளாடைகள்லேருந்து அனைத்து ஆடைகளுமே இந்த சேனலில் கலெக்ஷன்ஸ் தான் நாங்கள் போட போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் இருக்கும், எல்லாமே ஆஃபர் ரேட்டில் இருக்கும். குறிப்பாக அந்த வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா, அது மாதிரி தான். அதாவது வந்து சால் வந்து வெறும் முப்பது ரூபா, லெக்கின்ஸ் வந்து வெறும் ஐம்பது ரூபா, இன்ஸ்கர்ட் வந்து வெறும் ஐம்பது ரூபா, இந்த மாதிரி எல்லாமே. அதாவது சேலை ரகங்கள், அதாவது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சேலை ரகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு விலை உயர்ந்த சேலை ரகங்கள்லாம் குறைஞ்ச விலையில் போடுவோம். திடீர் திடீர்னு ஆஃபர் ரேட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் போடுவோம். அதனால் நீங்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாங்கள் ஆஃபர் ரேட்டில் போடக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சேனலில் ஒரு நாளைக்கு நாலு வீடியோ வரைக்கும் நாங்கள் போடுறதுக்கு தயாராக இருக்கோம். தொடர்ந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அக்கா அவங்க நிறைய பேர் நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.